அமைக்கணும்னு சொல்லி உத்தரவிடுகிறார். அதன் அடிப்படையிலே தான் உயர்மட்ட குழு வந்து தொழில் தகராறு இருக்குதா, எந்த தொழிற்சங்கமாவது கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி கேட்கிறாங்க. இங்க வார்த்தை
பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்க்கணும்னு நாங்க என்எல்சி சேர்மனையும் மனிதவள இயக்குநர்களையும் தொழிலாளர் துறை ஆணையத்தையும் அதே மாதிரி உயர்மட்ட குழு மூலம் அவங்களுக்கும் எச்சரிக்கையா சொல்றோம். எங்களுடைய கோரிக்கை நியாயமான
குழுவின் சார்பாகவும் தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவையின் சார்பாகவும் வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய வாழ்வுரிமையை பாதுகாக்கின்ற வகையிலே இந்த போராட்ட குழு பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்து
இதுக்கு வந்து முட்டுக்கட்டை ஆகாம இந்த நெய்வேலியை மூடு விழா பண்ணாம இந்த நெய்வேலி இன்னும் 100 ஆண்டுக்கு இருக்கணும்னா இங்க வந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர் வேலை நிறுத்த அறிவிப்பு பேரணி வெல்லட்டும் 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 வெல்லட்டும். வேலை நிறுத்த அறிவிப்பு கூட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். போதும் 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 போதும். அடிமை முறை போதும் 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 போதும். அடிமை
அடிமை முறை என்எல்சி நிர்வாகமே, என்எல்சி நிர்வாகமே.
நம்முடைய கோரிக்கைகளை விளக்கி.